மின்னம்பாளையத்திலிருந்து மல்லூர் செல்லும் பகுதியிலே மழை அதிகமாக இருக்கிற காரணத்தினால் அந்த பகுதியிலே சாலை போடுவதற்கு சாத்தியக்கூறு இல்லை. ஆக 3 கட்டமாக பிரிக்கப்பட்டு 2 கட்டத்திற்குரிய டிஐபிஆரும் டிபிஆரும் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது விரைந்து அதை செயலாற்றுவதற்கு ஒன்றிய அரசாங்கத்திற்கு நேரடியாகவும் அல்லது கடிதத்து மூலம் வலியுறுத்தப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் அருள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அமைச்சர் அவர்கள் இந்த வெளிவட்ட சாலை விரைந்து அமைக்கப்படும் ஒரு பகுதி தவறுன்னு சொல்றதுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி நம்ம கேஆர் தோப்பிலிருந்து முத்துநாயக்கன்பட்டி வரையிலும், அழகு சமுத்திரத்திலிருந்து முத்துநாயக்கன்பட்டி வரையிலும் சாலை ரொம்ப குறுகலாக இருக்கிறது. அதே மாதிரி பெங்களூர் பைபாஸ் ரோட்டில் அரசு பொறியியல் கல்லூரி அங்கிருந்து முத்துநாயக்கன்பட்டி பச்சாய் கோயில் வரைக்கும் ரொம்ப முக்கியமான இந்த 3 சாலைகளையும் விரிவாக்கம் செய்ய வேண்டும். அதே மாதிரி சேலம் முக்கியமான பகுதி பள்ளப்பட்டி சூரமங்கலம் சாலையில் வரலட்சுமி திருமண மண்டபத்துக்கு பக்கத்தில் குழாய் பாலம் இருக்கிறது. எங்களுடைய மாண்புமிகு சுற்றுலாத்துறை அமைச்சரிடத்தில் சொல்லும் பொழுது அவர் ஆய்விலே அண்ணன் மாண்புமிகு ராஜேந்திரன் அவர்கள் ஆய்விலே சொல்லும் பொழுது கூட அந்த பாலத்தை உடனடியாக செப்பனிட்டு தர வேண்டும் என்று அன்றைக்கு சொன்னார்கள். அந்த குழாய் பாலத்தை மாற்றி பெட்டி பாலமாக மாற்றி தர வேண்டும். அதே மாதிரி மாண்புமிகு அமைச்சர் அவர்களிடத்தில் 2 ரவுண்டானா கேட்டேன். நம்ம புதுரோட்டிலையும் சேலம் பால்பனைக்கு பக்கத்துலையும் புதுரோட்டில் ரவுண்டானா 5.5 கோடியிலே அமைத்து மிகச் சிறப்பாக வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதே மாதிரி பால் பண்ணையிலையும் 1.75 கோடியிலே ஒரு ரவுண்டான அமைத்து கொடுத்திருக்கிறீர்கள். அதற்காக மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி, அதுக்கு பக்கத்தில் எஸ்கொல்லப்பட்டின்னு ஒரு ஊரு, அங்கேயும் ஒரு ரவுண்டானா வேணும். அந்த ரவுண்டானாவை அமைச்சர் அவர்கள் செய்து கொடுப்பாரா என்று கேட்டு, சேலம் 5 ரோடுல இருந்து 3 ரோடு வரைக்கும் மழைநீர் வடிகால் பயங்கரமா மிக முக்கியமான இடம், மழைநீர் வடிகாலை அமைத்து தர வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சர் அவர்களிடத்திலே தாங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அவர் ஒரு கேள்விக்கு பதிலாக 9 கேள்வியை தொடர்ந்து அவர் கேட்டிருக்கிறார்கள். எனக்கு வந்திருக்கிற பதிலின் அடிப்படையில் அவருக்கு நான் பதில் சொல்ல முன்மொழிகிறேன். இந்த 5 ரோடு பகுதியிலே பொதுவாக நெடுஞ்சாலைத்துறை சாலையிலே கழிவுநீர் வடிகால் அமைப்பதில் மழைநீர் வடிகால் மட்டுமே அமைக்கப்பட்டு வருகிறது. ஏன்னா கழிவுநீர்லாம் நெடுஞ்சாலைத்துறை அமைப்பதில் அதெல்லாம் கார்ப்பரேஷன் தான் அமைப்பாங்க. இருப்பினும் மாண்புமிகு உறுப்பினர் குறிப்பிட்ட நெடுஞ்சாலைத்துறை பராமரிப்புள்ள சாலையாக இச்சாலை 1.2 கிலோமீட்டர் நீளத்தில் மழைநீர் வடிகாலம் அமைப்பதற்கு அரசின் நிதிநிலைக்கேற்ப இந்த ஆண்டு அது பரிசீலிக்கப்படும்.